காவிரி தீர்ப்புக்கு புறம்பானதொரு நீர் நிர்வாகத்தை நீர்வளத்துறை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கின்றது. தீர்ப்புப்படி அனைத்து பாசனங்களுக்கும் ஒரு போகம் உத்தரவாதம் கொடுத்த பிறகே இரண்டாவது போகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். நடப்பு ஆண்டில் பருவமழை குறைந்து போனது. இதன் காரணமாக காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு 15 லட்சம் ஏக்கரில் தண்ணீர் இதுவரை விடப்படவில்லை. 3 ஏக்கர் குறுவை சாகுபடிக்கு மட்டுமே விடப்பட்டிருக்கின்றது. மேட்டூர் வலதுகரை இடதுகரை பாசனங்களுக்கு இதுவரை தண்ணீர் திறக்கப்படவில்லை. கீழ்பவானி பாசனத்தில் இரண்டாவது போகத்திற்கு இன்னும் தண்ணீர் திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஏற்கனவே ஒரு போகம் பாய்ந்து முடிந்த கொடிவேரி பாசனத்திற்கும் காளிங்கராயன் பாசனத்திற்கும் இரண்டாவது போகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு விட வேண்டிய ஆண்டு நீர் அளவு 8.13 TMC மட்டுமே. இதற்கு மாறாக 30 TMC வரை தண்ணீர் திறக்கப்படுகின்றது. இந்த திறப்பு காவிரி தீர்ப்புக்கு எதிரானது. சாயப்பட்டறை, தோலாலை, காகித தொழிற்சாலைகள், சர்க்கரை ஆலைகள், சாராய தொழிற்சாலை ஆளுமை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த கால்வாயில் தண்ணீர் திறந்தால் மட்டுமே தொழிலை நடத்த முடியும். இதற்காக பணத்தில் அடிக்கின்றார்கள். நீர்வளத்துறை தண்ணீர் திறக்கின்றது. இந்த திறப்பு காவிரி தீர்ப்புக்கு எதிரானது. இதற்கு பொறுப்பேற்று நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் தங்களுடைய நீர்வளத்துறை அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்வதே தமிழ்நாட்டுக்கு நல்லது. காவிரி தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு கர்நாடகத்திடம் கோரிக்கை வைத்திருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் காவிரி தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கள்தடை காரணமாக பனை தென்னை தொழிலாளர்கள் கள் இறக்கும் வேலையை தேடி புலம்பெயர்ந்து இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். கேரளம், கர்நாடகம் போன்ற அண்டை மாநிலங்களுக்கும் சென்று இருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் மதித்து கள்ளுக்கு தடையை நீக்கி அறிவித்தால் தமிழ்நாட்டிலேயே உள்ளூரிலேயே அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இடம்பெயர்ந்து செல்வதற்கு முற்றுப்புள்ளி இதனால் வைக்க முடியும். தமிழ்நாடு அரசு இவற்றை உணர்ந்து கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் ஏற்று கள் தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். தவறினால் தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பை இழப்பார்கள். உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசின் இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். குஜராத், பீகார், நாகாலாந்து, மணிப்பூர் ஆகிய 4 மாநிலங்களில் பூரண மதுவிலக்கு இருந்து வந்தது. கடந்த மாதம் மணிப்பூரில் ஆண்ட பாஜக அரசு மதுவிலக்கை எடுத்திருக்கின்றார்கள். அரசுக்கு வருமானம் குறைந்து போனது, கள்ளச்சாராயம் பெருகிவிட்டது என்ற காரணத்தை காட்டி மதுவிலக்கை ரத்து செய்திருக்கின்றார்கள். இது ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. குஜராத்தில் மதுவிலக்கு இருக்கின்றது. குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட NM மியாபோய் கமிட்டி அரசுக்கு பரிந்துரை செய்கின்ற பொழுது குஜராத்தில் மதுவிலக்கு இருப்பதும் உண்மை, அது தோற்று போயிருப்பதும் உண்மை. இருந்தாலும் குஜராத்தில் மதுவிலக்கு என்ற ஒன்று இருந்ததால் தான், இருப்பதால் தான் குஜராத் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றது என்பதிலும் உண்மை இல்லாமல் இல்லை. இவற்றை உணர்ந்து அரசு செயல்பட்டு இருக்க வேண்டும். ஆக பீகாரில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூர்ண மதுவிலக்கை கொண்டு வந்தது. அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு மட்டும் விலக்களிப்பு. பீகார் அரசு கள்ளை உணவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு கள்ளியக்கம் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் சில ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப்பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். அப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும் என வள்ளுவர் பதிவு செய்கின்றார். கள்ளுக்கு எதிராக யார் கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அவர்கள் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். இப்போ தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் தலைவர்களை சந்திக்கவிருக்கின்றோம். அவர்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் கேட்கவிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்றுக்கொண்டால், ஆதரவு கொடுத்தால் நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரு கால் எதிர்ப்பு தெரிவித்தால், கள்ளுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருந்தால், வாருங்கள், வாதிடுங்கள், வாதத்தில் வெல்லுங்கள், 10 கோடி ரூபாய் பரிசை பெறுங்கள். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது நீங்கள் தமிழ்நாட்டில் முதன்மைப்படுத்தப்படுவீர்கள். வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஒன்று கள்ள உணவுன்னு ஏற்றுக்குங்க, இல்லை போதைப்பொருள் மதுன்னா வாதத்துக்கு வாங்க. ஒன்றா ஆணாக இருங்க, இல்லை ஒன்றா பெண்ணாக இருங்க, ரெண்டும் கெட்ட நிலையில் இருக்க வேண்டாங்க அப்படிங்கிறது தான் அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாகவும் கோரிக்கையாகவும் இருக்கும். புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. முத நாள்லேயே 90 மணி நேரத்தில் 21 நிலநடுக்கம் ஜப்பானில் ஏற்பட்டிருக்கு. சுனாமி வரும்னு கூட செய்தி விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக முத நாள்லேயே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு நிலை. இதற்கு என்ன காரணம்னா, இயற்கைக்கு மாறாக நாம் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கின்றோம். பருவநிலை மாற்றத்தினுடைய வெளிப்பாடே ஆகும் இது. நடப்பாண்டில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் 5 மாவட்டங்களில் மழை கொட்டியிருக்கு. அதே மாதிரி சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களில் அபரிமிதமான மழை, மையப்பகுதியில் மழை குறைவு. அது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு பகுதி நல்ல மழை, தெற்கு பகுதி குறைவு. இப்படி மாறி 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 மழை பொழிஞ்சிருக்கு, சீராக பொழியல. இதுக்கு என்ன காரணம்னா பருவநிலை மாற்றத்தினுடைய வெளிப்பாடு. ஆக இயற்கைக்கு மாறாக நாம் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் முடிவு அழிவாகத்தான் இருக்கும் என்பது இயற்கை காட்டுகின்ற எச்சரிக்கை யாகும் இவை. karur நகரினுடைய மைய பகுதியில் மத்திய பேருந்து நிலையம் இருந்து வந்தது. அதில் இருக்கக்கூடிய அந்த கடைகளையெல்லாம் இடித்துவிட்டு நவீனப்படுத்துவதாக சொல்லி 2 ஆண்டுகளுக்கு முன்பு இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு அந்த பணி கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் பலதரப்பட்ட இன்னல்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கின்றது. காற்றிலும் மழையிலும் வெயிலிலும் நிற்க ஒதுங்க இடம் இல்லாமல், ஏன் கழிவறை வசதி கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அவலம் நகரனுடைய மையப்பகுதியில் இருக்கின்றது. இந்த அரசு உடனடியாக பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். அதுவும் போர்க்கால அடிப்படையில். இல்லாமல் போனால் விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும். அதை இந்த நகராட்சி எதிர்கொள்ள வேண்டி வரும் என நாங்கள் எச்சரிக்கின்றோம்.